Salvation தொலைக்காட்சி நேயர்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த புதிய ஆண்டில் கர்த்தர் நமக்கு ஏதாவது புதிய காரியத்தை செய்வார் என்ற நம்பிக்கை நமக்கு எல்லாருக்குமே உண்டு. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த புத்தாண்டு பிறந்தாலே நம்ம நிறையா நமக்கு வந்து சில பிலீஃப்ஸ் அண்ட் ப்ராக்டிசஸ் இருக்கும். அதாவது சில நம்பிக்கைகள் இருக்கும். அதில் வந்து சில உணர்ச்சி பூர்வமான ஒரு இமோஷனல் அட்டாச்மெண்ட் கூட இருக்கும். குறிப்பாக நம்ம ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷம் என்ன பண்ணுவோம், இந்த வருஷம் வந்து பைபிளை ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்கணுன்றதுக்கு ஒரு ஒரு அட்டவணை நம்ம தயார் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், என்னென்ன பழக்கத்தை வந்து நம்ம விட்டுறலாம், அந்தந்த பழக்கத்தை மோசமான பழக்கத்தை விட்டுறணும், சில பழக்க வழக்கம் நல்ல பழக்க வழக்கம் நம்ம வந்து கை கொள்ளணும் அப்படின்ற டெசிஷன்ஸ்லாம் நம்ம எடுப்போம். அப்புறம் வந்து பொதுவாக நம்ம சூழ்ந்து என்ன ஆகும், பொய்யான தீர்க்க தரிசனங்களும் வாக்குத்தத்தங்கள் சொல்கிறது மாதிரிலாம் நிறையா பிரசங்கங்களும் நம்ம கேட்டிருப்போம். இவைகளின் மத்தியில் நமது தேவனாகிய கர்த்தர் உயிருள்ள கர்த்தர், ஜீவனுள்ள தேவன், அவருடைய வார்த்தைகள் வந்து ஜீவனுள்ள வார்த்தைகள் இல்லையா? அப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வாக்குத்தத்தங்களாகத்தான் நமக்கு இருக்குது இல்லையா? ஆனாலும் நமக்குன்னு ஒரு மனசுக்குள்ளே நானுமே நினைப்பேன், அந்த காலத்துலலாம் சர்ச்சிலலாம் வந்து வாக்குத்தத்தட்டை கொடுக்குறப்ப வந்து வாங்காமல் வந்துட்டோம் அப்படின்னா அது எனக்கு ரொம்ப ஒரு குற்றமாக இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். யாரையாவது விட்டு வாங்கிட்டு வர சொல்லுவேன் நான். அப்படிப்பட்ட பழக்க வழக்கம் நமக்கு இருக்கும். இவற்றின் மத்தியிலே இந்த புத்தாண்டு வந்து நமக்கு பிறந்திருக்கிறது. இந்த புத்தாண்டில் வந்து வாக்குத்தத்தங்கள் பற்றி, தீர்க்க தரிசனங்களை பற்றி நம்ம வந்து நிறைய கத் இந்த நிகழ்ச்சி மூலம் கற்றுக்கொள்ள போகிறோம். நம்மோடு பேசுவதற்காக திரு வெங்கடேசன் வந்திருக்கிறார். தோத்துறங்க, புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்து.
பொதுவாக நம்ம புத்தாண்டு அப்படின்னு சொல்கிறப்பே வந்து எப்போவுமே உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது வந்து இந்த கேலண்டரில் போட்டிருக்க வசனம், வாக்குத்தத்த அட்டைகள் தான். எங்கள் சர்ச்சில் வந்து அந்த பன்னெண்டு மணி ஆகிட்டா உடனே வந்து எல்லாத்துக்கும் அந்த வாக்குத்தத்த அட்டைகளை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அது வந்து நான் உண்மையாகவே நான் வந்து ஏற்றுக்கிறேன். நான் வந்து சில இதில் வந்து பார்த்திங்கன்னா சில தீர்க்கதரிசி இந்த இந்த வருஷத்துக்கு இதுதான் நடக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நிறையா விஷயங்கள் அது நான் கூட நிகழ்ச்சி நடுவில் நான் சொல்லலாம் அப்படின்னு இருக்குது இருக்கிறேன். ஆனால் கடவுள் வந்து ஆண்டவர் வந்து அந்த கா நம்முடைய தேவாதி தேவனே வாக்குத்தத்தங்கள் தேவன் தான். நம்ம வேதத்தில் படிக்கிறோம் வந்து கர்த்தராகிய தேவன் வந்து வாக்குத்தத்தை வந்து உண்மையுள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா?
கண்டிப்பாக,
அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம் நம்ம தேவனுக்கு இருக்குது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் அருமையாக சொன்னீங்க சிஸ்டர். ஆக்சுவலாக வாக்குத்தத்தம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா உடன்படிக்கை அப்படின்னு நான் இது பண்ணுறேன். இப்போ எபிரேய பாஷையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரித் அப்படின்னு சொல்லி உடன்படிக்கைக்கு வார்த்தை சொல்லப்படுகிறது. இதே கிரீக்கில் வரும்போது பெய்த் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணப்படுது. எங்கே எந்த பேரில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிசபெத் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கிறது, ஒரு பெயர்.
ம்
அது வந்து கிரீக் வேர்டு, பட் அதனுடைய ஆரிஜின் வந்து உங்களுக்கு எபிரேய பெயர் எலிசபா அப்படிங்கிற பெயர்லேருந்து தான் வருது. எதனா வந்து அது என்ன அர்த்தம் அப்படின்னா கடவுளுடைய உறுதி அல்லது கடவுளுடைய ஓத், உடன்படிக்கை அப்படின்றதான் அதுக்கான மீனிங்காக இருக்குது. அப்போது அந்த மீனிங்கில் தான் அந்த பெயர் சொல்லப்படுகிறது. அதாவது கடவுள் கொடுத்த உடன்படிக்கை அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போது உடன்படிக்கை, வாக்குத்தத்தம் அப்படிங்கிறதே கடவுள் நம்மோடு கூட செய்கிற உடன்படிக்கை அப்படிங்கிறத அங்கே எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்.
ம்
நீங்கள் பழைய ஏற்பாட்டில் எந்த வாக்குத்தத்தம் எடுத்தாலுமே அந்த வாக்குத்தத்தம் ஒரு உடன்படிக்கையாக தான் இருக்கும்.
ஆமாம்
நீங்கள் அது ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாக இருக்கட்டும், யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாக இருக்கட்டும், ஈசாக்குக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் யோசேப்புக்கு வந்த வாக்குத்தத்தம், எல்லா வாக்குத்தத்தம் உடன்படிக்கை. அது உடன்படிக்கை என்பது அதில் ரெண்டு பேர் வந்துடுறாங்க, ரெண்டு நபர்கள், ரெண்டு பக்கம் இருக்கணும்.
ஆமாம் உடன்
அதாவது ரெண்டு பக்கம் சேர்ந்தாதான் ஒரு ஒரு உடன்படிக்கை செய்ய முடியும். நீங்கள் அக்ரிமெண்ட்டுன்னு போட்டாலே ரெண்டு தரப்பு இருக்கணும். ஒன்று ஒரு தரப்பு வந்து சொல்லணும், இன்னொரு தரப்பு ஏற்றுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் உடன்படிக்கை அப்படின்ற ஒன்று இருக்குது. அப்போ பைபிள் எங்கெல்லாம் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறதோ அந்த வாக்குத்தத்தம் அப்படிங்கிறது ரெண்டு நபர்களுக்கு அல்லது ரெண்டு தரப்பினருக்கான ஒரு உடன்படிக்கை. அப்போ பைபிளில் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எந்தெந்த வாக்குத்தத்தம்லாம் இருக்குதோ அது எல்லாமே யாருக்குரியது அப்படின்னா தேவ மக்களுக்குரியது தான், தேவ பிள்ளைகளுக்குரியது தான்.
ஆமாம்
அப்போ அந்த வாக்குத்தத்தம் எனக்குரியதா உங்களுக்குரியதானா நமக்குரியது தான். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா பழைய ஏற்பாட்டில் இருக்கிற வாக்குத்தத்தங்கள்லாம் நமக்கு இல்லை, அது யூதர்களுக்கு. அப்படிலாம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு பைபிள் தான் நமக்கும் ஆதாரமாக இருக்குது.
ஆதாரம்.
இப்போ வேதாகமத்தில் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலையும் ஆறாவது வசனத்தையும் நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே அப் கடவுள் அங்கே அந்த ஆக்கியோன் மூலமாக நமக்கு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே.
ஆ இது எங்கே அங்கே யோசுவாவுக்கு சொன்ன வாக்குத்தத்தம்.
எங்கே நீங்கள் அதுதான் இங்கே இது யோசுவாவுக்கு சொன்ன அதே வாக்குத்தத்தத்தை இந்த வார்த்தையை நேரடியாக நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து அதை சேர்த்துக்கிறதை நம்ம வேதத்திலிருந்து பார்க்குறோம். அப்போ நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். எப்போ பார்த்தாலும் அதை அதை சம்பாதிக்கணும், இப்படி ஏமாற்றணும், இப்படி நடக்கணும், இப்படியெல்லாம் செய்யாதீங்க. பண ஆசை கொள்ளாதீர்கள், ஏன்னா ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாருங்கிற வாக்குத்தத்தத்தை இந்த இடத்துல கொண்டு வந்து நமக்கு அதை புரிய வைக்கிறார்.
ம்
அதே மாதிரி அடுத்த வசனத்தை சொல்ல, அதனாலே நான் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷர் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே.
ம்
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான பழைய ஏற்பாட்டினுடைய அந்த வார்த்தைகளுடைய இது நம்ம இங்கே பார்க்க முடியும்.
ம்
அப்போ பழைய ஏற்பாட்டிலே அல்லது பழைய உடன்படிக்கையில் என்னென்ன வாக்குத்தத்தங்கள் வந்ததோ அதெல்லாம் திருச்சபை நம்மால் அபியாசிக்க முடியும்.
ம்
ஆனால் எல்லாத்துக்கும் நாம் புதிய ஏற்பாட்டினுடைய சபைக்குரிய வாக்குத்தத்தங்களாக எடுக்கும்போது இங்கே வந்து டேம் மாறும்.
ம்
உதாரணத்துக்கு பழைய ஏற்பாட்டில் வந்து தேவன் வந்து சில உடன்படிக்கை செஞ்சிருப்பார். நீ வந்து இந்த காரியத்தை செய்யு, இந்த காரியத்தை பண்ணுன்னு சில உடன்படிக்கை செஞ்சிருப்பாருன்னா, புதிய ஏற்பாட்டில் அது வேற மாதிரி இருக்கும். புதிய ஏற்பாட்டினுடைய விஷயத்தில் வந்து அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்தினதாக இருக்கும் அந்த வாக்குத்தத்தங்களும் அந்த செயல்பாடுகளும். இப்போ பழைய ஏற்பாட்டில் பலிகளை குறித்து இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது இயேசு கிறிஸ்துவனுடைய பலியின் மேல் இருக்கிற நம்பிக்கையாக இருக்கும். இயேசு கிறிஸ்து எனக்காக பலியானார் அப்படிங்கிறதுல நம்பிக்கைக்குரிய அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த வாக்குத்தத்தத்துக்கு உரியவர்களாக நாம் மாறிவிடுகிறோம்.
பலியாகணும் பண்ண. ஆமாம்,
இப்போ உதாரணத்துக்கு ஆபிரகாமுக்கு தேவன் என்னெல்லாம் வாக்கு பண்ணினாரோ அந்த வாக்குத்தத்தத்துக்கு யார் சுதந்திரவாளிகளாக இருக்கிறாங்கன்னா, நேரடியாக எழுத்தின் பிரகாரம் நமக்கு தெரியும் யூதர்கள் தான் சுதந்திரவாளிகள்.
நம்மளால். ஆமாம் ஆமாம்
எழுத்தின் பிரகாரம் கானான் தேசத்துக்கு உரிமையாளிகள் அவங்க தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய யூதர்கள் எழுத்தின் பிரகாரம். ஆனால் அதே நேரத்தில் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லும்போது உன் மூலமாக இந்த பூமியின் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும்னு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார்.
ஆமாம்
உன்னுடைய சந்ததி மூலமாக பூமியின் வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படிங்கிறது தீர்க்க தரிசனம். அப்போ இதை வந்து நமக்கு நிருபங்கள் எடுத்து காண்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன் சந்ததிகள் மூலமாக என்று சொல்லாமல் உன் சந்ததி மூலமாக என்று சொல்லப்படுவதிலிருந்து இந்த சந்ததி கிறிஸ்துதான், அப் அந்த சந்ததி கிறிஸ்துதான் அப்படிங்கிற அந்த வாக்குத்தத்தை நிறைவேறுதல நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், அந்த சந்ததி கிறிஸ்துவே அப்படின்னு எழுதுறாரு. ஆமாம்.
அப்ப இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் இந்த முழு சந்ததிகளும் முழு முழு ஜனங்களும் உலகத்தின் ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத எப்படி ஆபிரகாமிலிருந்து ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் கிறிஸ்துவில் நிறை நிறைவேறி கிறிஸ்து மூலமாக முழு மனுகுலமும் ஆசீர்வதிக்கப்படுகிறது.
ம் ஆமாம்,
அப்ப ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் பாருங்க, உன் சந்ததி மூலமாக என்ன செய்யப்பாங்க, பூமியின் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும்.
கப்படும். ஆமாம்
அப்ப கிறிஸ்து மூலமாக முழு சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம நம்முடைய வேதத்தினுடைய அற்புதமான ஒரு தீர்க்க தரிசனத்தையும் வாக்குத்தத்த நிறைவேறுதலையும் பார்க்கிறோம்.
ஆமாம் ஆமாம். இதை நீங்கள் என்ன சொன்னால் நான் இன்னொன்று கூட இப்போ எனக்கு தோணுது. எப்படின்னா, ஆபிரகாம் விசுவாசிக்கிறவன் எல்லாமே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அப்படி அந்த வகையில் பார்த்தாலும் நம்ம வந்து ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் வாக்குத்தத்தத்துக்கு நம்ம உரிமையானவர்கள் தான்.
எஸ்
அப்படி இல்லை, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வராலும் அந்த சந்ததி இயேசு கிறிஸ்துவே கிறிஸ்துவே. அப்போ கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறப்பவும் நம்ம அந்த ஆசீர்வாதம் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு நம்ம உரிமை உள்ளவர்களாக்கிறோம் வாக்குத்தத்தங்களுக்கு.
எஸ் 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 அதாவது வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்தபடியே முதலாவது இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அந்த வசனத்தை விசுவாசிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
அதன் மூலமாக நான் ஆண்டவருடைய பிள்ளையா மாறுறேன். ஆபிரகாமுக்கும் நான் பிள்ளையா மாறுறேன்னா எப்படின்னா அதே தேவனை விசுவாசிக்கிறேன். அதனால நான் ஆபிரகாமுக்கும் விசுவாசிகளுக்கு தகப்பனா இருக்கிற ஆபிரகாம் நமக்கும் தப தகப்பனா மாறுறார்.
தகப்பன். ஆமாம்,
அப்ப நான் ஆவிக்குரிய ஒரு சந்ததியாக நான் மாறுகிறேன் அப்படிங்கிற அந்த வாக்கு தத்தத்தை நம்ம பார்க்குறோம்.
மாறுகிறேன்.
அப்போ இங்கே நம்ம ரொம்ப முக்கியமானது என்ன, இன்னைக்கு இந்த புதிய புத்தாண்டுல நம்ம என்ன சொல்ல வரோம்னா, தேவன் வாக்கு தத்தங்களின் தேவன், அவர் உடன்படிக்கையின் தேவன், நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிற தேவன். இப்போ இங்கே ரொம்ப முக்கியமானது இந்த வாக்குத்தத்தம் என்பது நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் கிளி ஜோசியம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம்
இன்னைக்கு பழக்க வைக்கப்படுகிற நம்முடைய விசுவாசம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு தவறான நோக்கத்தோடு கூட அது புரிந்து கொள்ளப்படுமானால் தேவன் நம்மோடு செய்திருக்கிற அந்த உடன்படிக்கையினை குறித்த அந்த மேன்மையை குறித்த அறிவு நமக்கு குறைந்து விடுகிறது. குறிப்பிட்ட அந்த நாளில் தான் தீர்க்க தரிசனம் சொல்லணும், இல்லை குறிப்பிட்ட அந்த நாளில் தான் நமக்கு வாக்குத்தத்தம் கிடைக்கும் அப்படிலாம் இல்லை. வேதம் நமக்கு அந்த ஒரு நாளில் நம்ம சில ஒரு வார்த்தைகளை வைத்து அல்லது ஒரு சபையின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஊழியர் மூலமாக கிடைக்கக்கூடிய வாக்குத்தத்தத்தை நம்ம விசுவாசித்து ஜெபிக்கிறோம். அதெல்லாம் வந்து நம்முடைய ஒவ்வொரு தனிப்பட்ட சபைகளுக்கும் உரியது. அந்தந்த சபையில் இருக்கவங்க அவங்க அவங்களோட ஊழியக்காரர்கள் மூலமாக ஒரு வசனத்தை பெற்றுக்கொண்டு அவங்க நம்புகிறாங்க அப்படிங்கிறதும் அதை விசுவாசத்தை ஜெபிக்கிறதும் அது அவங்களுடைய தனிப்பட்ட இது. ஆனால் இது இதை சார்ந்து இருக்கக்கூடிய வேறு விதமான வணிக எண்ணங்கள் அல்லது மக்களை மயக்குகிற எண்ணங்கள், அதை தான் நாம் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா இது தப்புன்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
என்ன அப்படின்னா வேதத்தின் பிரகாரமாக அது என்ன செய்யப்படுது, நம்மை தவறான நோக்கத்துக்குள்ளாக கொண்டு போய் சேர்த்துகிறது. தேவன் மேலே வைக்கக்கூடிய விசுவாசத்தை ஏதோ குறிப்பிட்ட மனிதர்கள் தங்களை வெளிப்படுத்துவதற்கும் தங்கள் தாங்கள் வந்து ஏதோ கடவுளோடு கூட தினந்தோறும் ரெகுலராக கடவுள் கூடயே நிற்கிற மாதிரி காண்பிக்கிறதுக்கும் இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த மாதிரி வாக்குத்தத்த நிகழ்ச்சிகளை வந்து பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது.
அது மட்டுமல்ல, இப்போ வந்து ஒரு பெரிய ந- நன்மைகள் நடக்கும்ன்ட்டு அவங்க வாக்குத்தத்தம் சொல்கிறாங்க. அந்த நன்மை நடக்காமல் போயிடும். ஒரு பெரிய டிசாஸ்டர் நடக்கும்னு சொல்லுவாங்க, அந்த டிசாஸ்டர் நடக்காமல் போயிடும். அப்போ அது கடைசி வரைக்கும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அது நடக்கும் நடக்கும் நடக்காதா நடக்காதுன்ற ஒரு ஏக்கமும் ஒரு டென்ஷனும் விசுவாசிகள் மத்தியில் வருது, இவங்க பொ- பொய்யாக சொல்கிறதுனால வந்து.
இல்லை, அதுதான். அப்போ இது ஏன் இப்போ நமக்கு வந்து அது நடக்கும்னு ஏன் நினைக்கிறோன்னா, நமக்கு அது நடக்குங்கிறத விட நம்ம தேவனில் தான் நமக்கு உறுதியாக இருக்கணும்.
ம். ஆமாம்
அது நடந்தாலும் நடக்காட்டியும் நமக்கு அது பிரச்சனை கிடையாது. நமக்கு கர்த்தர் ஒரு வேளை இப்படித்தான் நடத்துவார் அப்படின்னு சொன்னால் நடத்தட்டுமே, அதுதான் நம்மளுடைய விசுவாசம்.
ஆமாம் ஆமாம். ஆ.
உதாரணத்துக்கு நான் ஒரு சொல்கிறேனே, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக, நான் சொல்ல ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு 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 மனிதர், ஒரு ஊழியக்காரர் வந்து திடீர்னு நான் ஒரு ஒரு அரங்கத்தில் இருந்தேன். அந்த அரங்கத்தில் சொல்கிறாரு, உங்களுடைய இடது பக்கத்தில் இருக்கிற இடத்தை நீங்கள் வாங்குவீர் வாங்க போகிறீர்கள், அவங்கள சொந்தப்படுத்த போகிறீர்கள், இந்த ஆண்டுக்குள்ளே சொந்தப்படுத்த போகிறீர்கள்னார்.
ம் ம்.
நான் அப்போவே எழுதி வச்சுக்கிட்டேன்.
ம் ம்.
ஏன்னா இந்த மாதிரி நிறைய நம்ம கேட்டிருக்கிறோம்.
ஆமாம்.
அதனால் நான் இதெல்லாம் அப்பப்போ எழுதி வச்சுக்கேன். ஏன்னா எனக்கு தெரியும் அது அந்த ஆள் சொல்கிறது நடக்காதுன்னு எனக்கு தெரியும்.
ம் ம்.
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இன்றைக்கி வரைக்கும் அவங்க வாங்கலை அந்த இடத்த.
ஆ.
அதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்.
ம் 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 ம்.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒரு ஆள் சொல்கிறாருங்கிறதுக்காகவே நாம் வந்து அதை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஒரு கர்த்தர் நமக்கு அதை தரணும்னு விரும்புனா தரட்டுமே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவர் சொன்னால் நமக்கு சந்தோஷம்.
ஆமாம்.
இது அந்த அந்த நபரை மையப்படுத்தும் போது தான் இது வந்து உண்மையாலுமே கர்த்தர் சொல்லாட்டி கூட அவங்க சொல்லணும்னு துணிகரப்படுறாங்க.
ம்.
இதே நம்ம கர்த்தரை மையப்படுத்தி பழகிட்டோம்னா, நீங்கள் இதே அந்த ஆள் சொல்கிறாரா, ஆ சரி ஓகே அப்படின்னு நீங்கள் கண்டுக்காமல் விட்டு பாருங்க, அவர் தேவையில்லாமல் சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டார் அடுத்த தடவை. ஆமாம்.
நீங்கள் அவரை சொல்லும்போது நீங்கள் அவருக்கு கொடுக்குற அட்டென்ஷன், ஒரு ஒரு ஊழியர் என்ற பெயரில் இருக்கிறவர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அல்லது தீர்க்க தரிசனம்னு சொல்லும்போது நம்ம அவருக்கு கொடுக்குற அட்டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அவருக்கு வந்து அதிகமாக பொய் சொல்லக்கூடிய அல்லது அதிகமாக தவறான விஷயங்களை கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்லக்கூடியதுக்கு அவரை தூண்டுகிறது.
ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி மக்கள் விசுவாசிகள் தான் அதுக்கு மூ மூல காரணமாக இருக்காங்க.
அதுதான்
ஒவ்வொரு டிசம்பர் மாதம் முப்பத்தொன்னோ இல்லை ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியோ என்ன பண்ணுறாங்க, இன்று வந்து தீர்க்க தரிசன கூட்டம், இந்த வர புத்தாண்டுக்கான தீர்க்க தீர்க்கதரிசன கூட்டம், புத்தாண்டுக்கான வாக்குத்தத்த கூட்டம்னு போடுறாங்க. வாக்குத்தத்தம் இந்த ஒன்றாந்தேதி வரக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியோ உபவாச கூட்டம், உபவாசித்து நாங்கள் தேவன்கிட்ட வந்து கேட்குறதுக்கோ என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறது மக்களுக்குன்னு கேட்குறதுக்காக உபவாச கூட்டம் போடுறோம்னு அதுக்கு ஒரு கூட்டம் போடுறாங்க. இப்படி எல்லாம் போட்டு இவங்கெல்லாம் போய் எங்கள் பாஸ்டர் என்ன சொல்லுவார் சொல்கிறதான் உண்மையாக இருக்கும், இவாஞ்சலிஸ்ட் சொல்கிறதான் உண்மையாக இருக்கும். கடவுள்கிட்ட தேடணும், நம்ம வாழ்க்கைக்காக நம்ம வந்து ஆண்டவரே இந்த வருஷத்துக்கு எனக்கு என்ன வச்சுருக்கேங்க அப்படின்னு கேட்கன்றதே கிடையாது மக்களுக்கு. அப்படி இல்லாமல் போயிடுச்சு. அப்படி
இல்லை, அதுதான். இப்போ ஒரு குறிப்பிட்ட சர்ச்சுக்கு போகிறவங்கன்னா அந்த சபைக்கு போனால் கூட பரவாயில்ல, அவங்க சபைக்கு போயிட்டு இருக்கும்போதே அந்த வல்லமையான ஊழியக்காரர் என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு.
ம் ம் ஆமாம்
இப்போ ஒரு சர்ச் போகிறாங்க, ஒரு சபை, ஒரு தலைவர், ஒரு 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 மேய்ப்பன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சபைக்கு உட்பட்டிருக்கிற மக்களை கூட நம்ம சரி, அது அந்த சபைக்கான மக்கள், அந்த மேய்ப்பன் இருக்காரு, ஒரு தகப்பனும் பிள்ளைக்கு இருக்கிற உறவு, சரி த அந்த சபைக்கான இதை கொடுப்பாருன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம் ம் ம்
இவங்க வந்து அவர் வல்லமையான ஊழியக்காரர், அவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுப்பாரு, இவர் என்ன தீர்க்க தரிசனம் சொல்லுவார், இப்படி பல இடத்துல அலைந்து திரிகிற ஒரு விஷயத்தை தான் நம்ம அதிகமாக பார்க்குறோம்.
ஆமாம்
அப்போ இங்கே நாம் வந்து ஒரு நோக்கம், நம்முடைய நோக்கம் வந்து மனிதர்களை உயர்த்துவதாக இருந்தால் நிச்சயமாக என்ன ஆகும் அப்படின்னா, நாம் தான் அவர்கள் கெட்டு போகிறதுக்கு காரணமாக மாறுவோம்.
ஆமாம்
இப்போ இங்கே தான் நம்ம அதை தான் மையப்படுத்துகிறோம். அதாவது வாக்குத்தத்தம் ரொம்ப முக்கியமானது. வேதம் நமக்கு அது கற்றுக் கொடுக்கிறது. வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு உடன்படிக்கை. தேவன் தான் அந்த உடன்படிக்கையின் மையமாக இருக்கிறார். நிச்சயமாக வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக செயல்படக்கூடியதாக இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவன் சில வழிமுறைகளை வைத்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப முக்கியமானது தான். இப்போ இந்த உடன்படிக்கை நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வாக்குத்தத்தம் கிடைக்கணும் அப்படின்னா எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துட்டு வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாது.
முடியாது. ஆமாம்
பொதுவாக இன்னைக்கு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னுடைய தங்களுடைய வாழ்க்கையில எந்த மாற்றமும் ஏற்படக்கூடாது, ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேறணும். எப்படி நிறைவேறும்? அப்போ இன்னைக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து, அதுவும் பொதுவாகவே வாக்குத்தத்தம் அப்படிங்கும்போது உலக பிரகாரமான பணம் அல்லது உலகம் சார்ந்த விஷயங்கள் இது மட்டும்தான் தங்களுடைய வாக்குத்தத்தத்தில் நினைக்கிறாங்க. ஆனால் பைபிள் அழகாக சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இதுவும் ஒரு வாக்குத்தத்தம் தான்.
ஆமாம்
அப்போ முதலாவது நாம் வந்து தேவனுக்குரியவர்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும்போது தேவனோடு கூட நாம் செய்து கொள்கிற உடன்படிக்கையின்படி தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார்னு சொன்னார்னா நான் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவானாக மாறணும். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்னை மாற்றிக்கொள்ளணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது.
முக்கியமான விஷயம்.
இது இதுதான் அந்த உடன்படிக்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த சரத்து.
ஆமாம்
இதை நீங்கள் செய்யணும், அப்போ நான் உங்களுக்கு இதை செய்வேன், இதான் அக்ரிமெண்ட்டுங்கிறது.
உடன் ஆமாம் ஆமாம்
அந்த அக்ரிமெண்ட்டில் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு சைடை மட்டும்தான் பார்க்குறோம், ஒரு சைடு மட்டும்தான் நாம் எடுத்துக்கிறோம். ஒருவேளை நான் உன்னை விட்டு விலகுவதும் உன்னை கைவிடுவதும் இல்லை, இதை எடுத்து நம்ம வந்து போர்டு வைக்கிறோம், எல்லாம் ஓகே தான். ஆனால் அதை சுதந்திரிக்கணும்னா, நம்மை தேவன் கைவிடாமல் இருக்கணும்னா நமக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்.
ம்
இப்போ வசனமே சொல்லுது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக இருங்கள்.
ம்
அப்போ அதை நான் செய்யாமல் எப்போ பாரும் என்னுடைய நினைப்புகள் பணமாகவே இருந்துட்டு நான் உன்னை விட்டு விலகவும் கைவிடுவதும் இல்லைன்னு வீட்டில் வசனம் மாட்டி வச்சா அதனால் என்ன பயன் இருக்கு?
என்ன ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆமாம் ஆமாம். வீணா பா பார்க்குற மற்ற நம்பிக்கை உள்ளவங்க தான் நீ இந்த வசனத்தை நம்பிக்கிட்டு இருக்கே அப்படின்னு இருக்குது. நம்ம நீ அப்படி இல்லவே இல்லையா, உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு கேட்பாங்க. அது எதுக்காக வந்தது, நம்ம ஏன் நடக்கலன்ற பற்றி மற்றவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமாம்.
அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது உடன்படிக்கை அப்படிங்கிறது. அதை நம்ம மறந்துடக்கூடாது. வாக்குத்தத்தம்னாலே அது ஒரு உடன்படிக்கை, கடவுளோடு கூட செய்து கொள்ளக்கூடிய அது ஒரு ஒப்பந்தம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அது நம்ம தேவைக்கானது மட்டுமே இல்லை, தேவன் என்ன விரும்புகிறார் நம்ம வாழ்க்கையில் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு தான் அந்த விஷயம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் சிஸ்டர்.
இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி இப்போ பெரீத்துன்ற வார்த்தை சொன்னாங்க ஹீப்ரூவில் உடன்படிக்கைக்கு.
எஸ்.
இப்போ இப்போ எங்கெங்கெல்லாம் வந்து வாக்குத்தத்தம்ன்ற இது வருதோ அதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா க்ரீக்கில் வந்து ஒரே ஒரே வார்த்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கன்கார்டன்ஸ் பார்த்தா தெரியும். ஆனால் நம்ம ஹீப்ரு மூல மொழியில் அந்த மாதிரி இல்லை. நீங்கள் சொன்ன பெரியத்து இருக்குது, பிட்டக்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குது. அது இப்போ நம்ம பேசுனதுக்கு கரெக்டாக பொருந்துது. எப்படின்னா அந்த பிட்டக்கோன்றது வந்து உடன்படிக்கை வாக்குத்தத்தம் எல்லாம் சேர்ந்த ஒரு மிக்சர் ஆஃப் எமோஷன்ஸ் நம்ம சொல்லலாம். நம்பிக்கையாக இருக்கணும், அப்புறம் விசுவாசமாக இருக்கணும், கடவுள் நமக்கு சாயராக இருக்கார், நம்ம தைரியம் கொண்டு சொல்லணும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா.
ம்
அந்த எல்லா வசனங்களினுடைய அந்த குணாதிசயங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் அந்த வார்த்தைன்ற மாதிரி இருக்குது. அப்போ இன்னொன்று கூட நான் நினச்சேன், அதாவது வாக்குத்தத்தம் வந்து இப்போ ரெண்டு பேருக்கு இடையில ஆண்டவர் ஒன்று சொல்ல சொல்கிறாரு, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கணும். இப்போ வந்து பொறுமையாக இருக்கணும். அந்த இது நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டு இந்த செயலே செயலேன்ற நம்ம அந்த ஒரு ஆட்டிடியூட் நம்மக்கிட்ட வந்து இருக்கக்கூடாது. நம்ம பைபிளில் கூட பார்த்தீங்கன்னா ஹீப்ரு அந்த எபிரேயர் நாலில் ஒன்றில் நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தப்படியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணதை பெற்றான். அதுக்கப்புறம் தே நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது. விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி கற்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். அப்போ எவ்வளோ நாள் அவங்க காத்திருக்காங்கன்ற மாதிரி. அப்போ நம்ம உண்மையாக ஆண்டவர் செய்வாருன்ற நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து நம்ம பொறுத்திருந்து காத்திருந்து அது நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிருவோம் இல்லையா?
ம் நிச்சயமா நிச்சயமா சிஸ்டர், நிச்சயமா. அதாவது நம்ம நம்ம ஒன்று மட்டும் புரியணுங்க, நம்ம தேவன் மேல் இருக்கிற விசுவாசம் அப்படிங்கிறது அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறதுனால இருக்கக்கூடாது, அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார் என்கிறதுனால இருக்கணும்.
வல்லவராக இருக்கிறார், உண்மை உள்ளவராக இருக்கிறார்.
அதுதான் அதுதான் அவரை நாம் புரிந்து கொள்றது இப்படி தான்.
ஆமாம் ஆமாம்
அவர் அவர் தன் தான் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற உறுதி நமக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த பொறுமையே வரும்.
ஆமாம்
இல்லைன்னா பொறுமை வராது நம்மக்கிட்ட. அதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ வேதாகமத்தை நீங்கள் சொன்னது போல் ஆபிரகாம் தன்னுடைய வாழ்நாளில் அவர் வந்து அழைக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அழைக்கப்பட்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் அவருக்கு அவருடைய வாழ்க்கையில் கிடைத்த வாக்குத்தத்தத்தினுடைய அந்த அந்த பலன்னா அந்த பலனுடைய சின்ன இதுதான்.
எழுபத்தஞ்சி வயசில் வந்தார். ஆமாம், பலன் வருது. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஈசாக்குன்றவர் பலன் கிடையாது, பலனுக்கான தொடக்கம். அதுக்கும் பிறகு அவர் அவருடைய மரணத்துக்கும் பிறகுதான் வந்து அந்த வாக்குத்தத்தத்தினுடைய முழுமை வந்து அவருடைய சந்ததிகள் தான் அனுபவிக்குது.
ஆமாம்.
அப்போ அவருக்கு அந்த அந்த தொடக்கம் தான் ஈசாக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது மாதிரி ஈசாக்குக்கும் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா யாக்கோபுக்கும் யாக்கோபுடைய பிள்ளைகள். உதாரணத்துக்கு நம்ம யோசேப்பு எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
யோசேப்பு சிறுவனாக இருக்கும்போதே தேவன் அவனுக்கு தரிசனம் காண்பித்தார். அவனுக்கு தரிசனத்தில் பார்த்தது எப்போ நிறைவேறுது? அவன் குழியில் போடப்பட்டு அங்கிருந்து எடுத்து அவன் மீதியானரிடத்தில் விற்கப்பட்டு போர்த்திபாருடைய வீட்டுக்கு வந்து அங்கே அவன் பல பிரச்சனைகளை அனுபவித்து சிறைச்சாலையில் போய் சிறைச்சாலையில் பிரச்சனைகளை அனுபவித்து அதுக்கு பிறகுதான் அவன் என்ன நடக்கிறது, எகிப்துக்கு போய் எகிப்தில் உயர்த்தப்படுகிறான்.
சிறைச்சாலைக்கு அப்புறம் போத்திபாருக்கு வந்து, ஆமாம், சிறைச்சாலைக்கு.
அதாவது எகிப்தினுடைய பார்வோனுடைய தலை இதில் போய் உயர்த்தப்பட்டு அதுக்கும் பிறகு தன்னுடைய பெற்றோர் வரும்போது தான் அவனுடைய வாக்குத்தத்தமானது நிறைவேறுகிறது. அவனுக்கு இறை இளம் வயதில் கடவுள் கொடுத்த அந்த தரிசனமானது எப்போ நிறைவேறுது? பல ஆண்டுகளுக்கு பிறகு நிறைவேறுது.
ஆமாம், காத்திருக்கா.
பட் அது வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம் ஆமாம்,
அப்போ சிறைச்சாலைகள் வந்தாலும் தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும்.
நிறைவேறும். அதுதான் நம்ம.
இது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, தாவீதே கடவுளை அபிஷேகம் பண்றாரு. சாமுவேல் தீர்க்கதரிசி அரசனாக அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ண அடுத்த நாளே அவர் ராஜாவா ஆகலை.
ஆமாம், ஆகலை,
யோசிச்சு பாருங்க, எத்தனை பாதைகளை அவர் கடந்து வந்திருக்கணும், எத்தனை சவுலினுடைய பிரச்சனைகளை அவர் கடந்து வந்திருக்கணும், எத்தனை போராட்டங்களை கடந்து வந்திருக்கணும், எத்தனை யுத்த களங்களை அவர் கடந்து வந்திருக்கணும், எத்தனை போர்களை அவர் பார்த்துட்டு வந்திருக்கணும்.
கடந்து போகுது. ம்
யோசிச்சு பாருங்க. அப்போ இவ்வளவும் கடந்து வருகிறதற்கு வாக்குத்தத்தம் ஒரு நாளும் மங்கி போகாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ஆமாம்.
அப்போ இந்த விஷயத்தை நம்ம ஒருபோதும் மறந்துடக்கூடாது. இது இப்போ நமக்கு வாக்குத்தத்தத்துக்கு ஒரு காலம் இருக்குது, இன்னைக்கு இல்லை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
இப்போ உதாரணத்துக்கு நம்ம அவங்களை உற்சாகப்படுத்த நான் சொல்கிறேன், இது பார்த்து கொண்டிருக்கிற நே நேயர்கள் கூட போன வருடம் கடவுள் அவங்க கூட பேசியிருப்பார்.
ஆ ஆ
முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே நடந்திருக்காது. சில விஷயங்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்காது, ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க.
ஆமாம்.
ஐயோ போன வருஷம் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறல அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, வாக்குத்தத்தம் அது வருஷத்துக்குள்ள இந்த நாளுக்குள்ள அப்படி நம்ம அடக்க முடியாது வாக்குத்தத்தத்தை.
ம்
என்றைக்குமே தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார். காலம் நேரம் பார்த்து தான் அவருடைய நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார்.
ம்
அதனால் இந்த மாதத்தில் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறல, இந்த மா இந்த வருஷத்து ஃபஸ்ட்டில் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறல அப்படின்னு நம்ம கவலைப்படக்கூடாது. காலங்கள் நிறைவேறின போது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. உதாரணத்துக்கு அன்னாளை தேவன் ஆசீர்வதிக்கிறார்.
ஆமாம்
அன்னாள் அழுது புலம்பி ஜெபிக்கிறாங்க. அவங்க வந்து திரும்ப ஊருக்கு போகும்போது வேதம் சொல்லுகிறது, அதுக்கு பிறகு அன்னாள் வந்து துக்கமுகமாக இருக்கவில்லை அப்படின்னு வேதத்தில் வாசிக்கிறோம். அன்னாளுக்கு அந்த இடத்துல வந்து ஆசீர்வாதம் உடனே கிடைக்கல, குழந்தை உடனே வந்து மா அவங்க கன்சீவ் ஆகலை. ஆனால் அன்னாளுக்கு ஒரு திருப்தி இருந்தது, நிச்சயமாக தேவன் என்னுடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார், என்னுடைய கண்ணீரை கண்டிருக்கிறார், நிச்சயமாக என்னை ஆசீர்வதிப்பார். அதுதான் ஒரு நித்தியமான நம்பிக்கை.
ஆமாம்.
அந்த நம்பிக்கை தேவன் மேல வரும்போது தேவன் நமக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு அவரும் என்னவாயிடுறாரு,
வர உடன்பட்டு வரார், உடனே வந்துடுறாரு.
வந்துடுறாரு, வேற வழி கிடையாது.
ஆமாம் ஆமாம், நம்பியிருக்கான்.
அவர் ஏன்னா என் பிள்ளை என்னை நம்பிட்டா.
ஆமாம் ஆமாம் ம் ஆகணும்.
ஆபிரகாம் விசுவாசிச்சதுனால தேவனுக்கு வேற வழி கிடையாது, தேவன் ஆசீர்வதிச்சு தான் ஆகணும். இப்போ ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, உன் உன் நேசகுமாரனும் உன் ஏகபுத்திரனுமாக உன்னுடைய ஈசாக்கு என்ன பண்ணு, இங்கே கொண்டு வந்து பலியிடுங்கிறாரு.
பலி
இவர் பலி கூட கொண்டு போயிட்டாரு. பலி கொடுக்கறதுக்கு போய் கையை உயர்த்தின உடனேயே இங்கே பதற வேண்டியது ஆபிரகாம். ஆபிரகாம் தான் பதறணும், ஆண்டவர் பதறாரு.
ஆண்டவர் பதறிட்டாருனாங்களா, வெட்டிடுவானோ, ஆ சந்ததி வந்துடாது.
ஏன் இவன் வெட்டி போட்டானா பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு தவறான உதாரணமாகிவிடும்.
ஆமாம், சந்ததி வேற வரணுமே.
இன்னைக்கு சந்ததி ஆண்டவர் அந்த ஈசாக்கை திரும்ப உயிரோடு எழுப்புறது அதெல்லாம் வேற.
ஆமாம் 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 ஆ
ஆனா இன்னைக்கு உலகத்துல மனித பலி கொடுக்கப்பட்ட கடவுள்ன்ற ஒரு பேர் வந்துருமே.
ஆமாம் ஆ ஆமாம்
அப்ப இன்னைக்கு உலகம் பூரா வந்து ஒரு தவறா பேச ஆரம்பிச்சிருவாங்களே.
ஆமாம்
அப்ப இப்ப பதறல் யாருக்கு வருது அப்படின்னா ஆபிரகாமுக்கு இல்ல, ஆண்டவருக்கு வருது.
ம் ஆ வருது.
அப்ப என்னைக்கு நீங்க உங்களுடைய விசுவாசத்தை தேவன் மேல பூர்ணமா வைக்கிறீங்களோ உங்களை ஆசீர்வதித்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தேவன் வந்து விடுகிறார்.
ஆமாம், அன்றைக்கி அவர் கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டார்.
அவர் அந்த இடத்துல வந்து வேற எதுவுமே இல்லை, அவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ஆமாம் ம்
அதனால இந்த புதிய ஆண்டிலே தேவன் நிச்சயமாக அவருடைய அந்த வாக்குத்தத்தத்தின்படி அவருடைய உடன்படிக்கையின்படி நம்மை ஆசீர்வதிக்க அவர் தயாரா இருக்கிறார். ஆனா அதுக்கு நாம அந்த உடன்படிக்கைக்கு உரியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாற்றி அந்த உடன்படிக்கையை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நம்மை தேவனுக்குள்ளாக முழுமையாக அர்ப்பணிக்கணும்.
தயார்படுத்திக்கணும். ம்
அதான் ரொம்ப முக்கியமானது சிஸ்டர்.
வாக்குத்தத்தம் பற்றி, எப்படி வாக்குத்தத்தம் ஒரு உடன்படிக்கை என்பது பற்றி நிறைய நம்ம இன்றைக்கி வந்து கேள்விப்பட்டோம். இனி இந்த புத்தாண்டில் நிச்சயமாக நம்ம எல்லாம் ரொம்ப கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும். உங்களுடைய உங்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஒரு சில காரியங்களை மட்டும் நான் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். என்னவென்றால், கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு தீர்க்க தரிசனம் வாக்குத்தத்தம் கொடுத்த நான்கு பிரபலமான மனிதர்களுடைய வாக்குகளை, அவருடைய வார்த்தைகளை நான் வந்து ஜிஸ்ட் மாதிரி உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்களே கவனிச்சுக்கோங்க. இதில் வந்து நூறு சதவீதத்தில் எத்தனை சதவீதம் வந்து நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, அதாவது எனக்கு உண்மையிலே இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் சிரிப்பு வந்து, நான் சொல்கிறது வந்து தவறாக இருந்தாலும் மன்னிச்சுக்கிறேங்க. ஒரு காமெடி ஃபிலிமில் ஒரு இதில் ஒரு ஒரு காமெடி இன்னொரு காமெடி சொல்லுவாது, ஏண்டா நீ டைப் டைப்பாக நீ எப்படி முகத்தை மாற்றுறன்னு எனக்கு தெரியும்டா எனக்கு அப்படின்ட்டு. அதே போல் ஒவ்வொரு தீர்க்க தரிசனம் பார்த்திங்கன்னா டைப் டைப்பாக தான் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மருத்துவத்துறையில் புதிய ஒரு கிருமியை கண்டுபிடிச்சி அவங்களே வந்து உள்ளே செலுத்துவாங்களாம். அப்புறம் எலும்பை உருக்குகிற ஒரு நோய் வந்து எல்லாருக்கும் பரவும், அதுவும் முக்கியமாக குழந்தைகளை பலியிடும். இந்த தீர்க்கதரிசிகள் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல போகிறவங்க எல்லாருமே காமனாக ஒன்று எடுத்திருக்காங்க, அது கொரோனாவின் தாக்கம். இப்போ கொரோனா வந்த மாதிரி வேறு ஒன்று வரும்ன்றதை அவங்க வந்து ஒரு இமேஜின் பண்ணிக்கிட்டு அவங்க பேசுகிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இந்த ரெண்டு மூணு தீர்க்கதரிசி இதை சொல்லியிருக்காங்க, உலகம் முழுவதையும் ஒரு காரில் முழுவதையும் நான் கண்ணால் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நியூ புதுசாக புதிய வைரஸ் ஒன்று வரும், உலகத்தில் வந்து நிறைய இடங்களில் பஞ்சம் ஏற்படும், புதிய புதிய வந்து நோய்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஜப்பானில் வந்து பெரிய ஒரு இயற்கை பேரழிவு ஏற்படும்ன்ட்டு. அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் சொல்கிறார் என்னென்னா, ஒரு அறியாத நோய் முக்கியமாக குழந்தைகளுக்கு வ வருமா, அப்புறம் ஆஸ்திரேலியாவில் வந்து இயற்கை பேரழிவு ஏற்படும். ரெண்டு மூணு தீர்க்கதரிசிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீ ஃப்ளோர்னு சொல்லுவோம்ல, கடலில் உள்ள கடல் தரைன்னு சொல்கிறது மாதிரி, அது வந்து ரொம்ப அப்படி பயங்கரமான ஆடி போயிடும், மலைகள் வந்து அப்படி சரிஞ்சிரும். இதை ரெண்டு மூணு பேரும் ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜப்பானில் வந்து எரிமலையை வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணும். அப்புறம் இந்தியாவில் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு ரொம்ப அரசாங்கம் ஆட்சியே பண்ணாத பண்ண முடியாதபடி பலவிதமான குழப்பத்தில் வந்து அவங்க ஆப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து ம நிறைய மலைகள் வந்து சரியும். அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காரு, இந்திய தேசத்தில் கொடி வந்து அடிக்கடி அரக்கம்பத்தில் பறக்கிறத வந்து நான் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க, அமெரிக்காவிலையும் லண்டன்லேயும் மக்கள் வந்து கொத்து கொத்தாக செத்து மடிவதை என் கண்ணால் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, உடம்புல வந்து நிறையா பேர் வந்து அப்படி தன்னை கீறி கொண்டு சாவார்கள். நான் நினைக்கிறேன் இந்த டிக்டாக்ல முன்னாடி வந்து ஒரு தடவை நிறையா ஏதோ ஒரு கேமு விளையாண்டுட்டு அதை போய் பார்த்து அவங்க கீறிட்டு செத்துருவாங்கன்றதை பார்த்துட்டு அவர் இமேஜின் பண்ணாரோ என்னமோ தெரியலை. இப்படியாக இந்த நாலு பேர் சொல்லியிருக்காங்க, இல்லை மூணு பேர் ஆம்பளைங்க, ஒன்று வந்து ஒரு பெண்மணியோட இது. அப்போ நீங்கள் இதில் நீங்கள் யோசித்து பாருங்கள், இதில் ஏதாவது ஒன்று நிறைவேறியதா? எனக்கு தெரிஞ்சு வந்து இல்லை ஒன்று கூட நிறைவேறணுமா எனக்கு தெரியவே இல்லை. இந்த கொரோனா தாக்கத்தையும் அந்த ந இயற்கை பேரழிவுகள் அடிக்கடி வரதெல்லாம் வச்சு அவங்க கற்பனையில் தான் சொல்லியிருக்காங்க ஒழிய நிச்சயமாக ஆண்டவர் வந்து இதை வெளிப்படுத்தியிருப்பாரா என்பதில் எனக்கு வந்து பயங்கரமான சந்தேகம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நேயர்கள் நீங்கள் உங்களோட முடிவுக்கு தான் நான் விடுறேன். இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்தது வந்து ஒரு புத்தாண்டு நிகழ்ச்சியாக மட்டுமல்லாமல் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாருன்னா அது நிச்சயமாக வந்து அவர் வந்து அதுக்கு எப்படி அதை வந்து அச்சீவ் பண்ணணும், நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை பெறுவதற்கு வந்து உங்களுக்கு கிடைப்ப கிடைக்க பண்ணுவதற்கு அவர் வந்து உண்மை உள்ளவராக இருக்கிறார். கொஞ்சம் தாமதித்தாலும் கூட அது நிச்சயமாக வரும் என்பதை நீங்கள் நம்புங்க. நீங்கள் வந்து பாஸ்டர் சொன்னார், அவர் அவ்வளோ பெரிய பிரபல போதகர் இருக்கிறாரு, அவர் சொன்னது எப்படி நிறைவேறாமல் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நேச்சுரல் டிசாஸ்டர், ஒரு மழை பெஞ்சா கூட ஐயோ எல்லாம் அழிஞ்சு போயிடுவோம், ஒரு சின்ன காய்ச்சல் வந்தால் கூட ஐயோ செத்து செத்து எல்லாம் மடிய போகிறோம், அவர் அன்றைக்கே சொல்லிட்டார். பயப்படவே பயப்படாதாங்க, நம்முடைய காலங்கள் வந்து ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது. இந்த புத்தாண்டில் கிறிஸ்தவர்கள் நிச்சயமாக நம்ம வந்து பல்வேறு இடைஞ்சலுக்கு மத்தியில் இருக்கிறோம், பல்வேறு ஆபத்துகளுக்கு. ஆபத்துகள் என்ன அர்த்தத்தை சொல்கிறேன்னா, நம்முடைய இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்ம சொல்கிறது கூட நிறைய இடங்களில் வந்து கஷ்டப்பட்ட வேண்டிய சூழ்நிலையில் ஒரு பெர்சிக்யூஷன் நோக்கி போயிட்டு இருக்கணுமோ அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல நம்ம இருக்கிற சூழ்நிலையில் கிறிஸ்தவர்களை இப்படியாக ஒரு பொய்யான தீர்க்க தரிசனங்களையும் வாக்குத்தத்தங்களையும் என்று சொல்கிறப்ப அதை பகுத்தறிகிற ஆவி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த புத்தாண்டில் நீங்கள் வந்து நீங்கள் ஆண்டவரோட வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் நிச்சயம் பரிசுத்த ஆவியான உங்களுக்கு அனுப்பி உங்கள் மனசில் வந்து யார் சொல்கிறது பொய், யார் சொல்கிறது நிச்சயம் அப்படின்னு காண்பிப்பார். வேதத்தை படிங்க, அதை படிக்கிறப்ப ஆண்டவர் உங்களுக்கு என்ன தோணுதோ அதான் உங்களுக்கு வந்து வாக்குத்தத்தமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த புத்தாண்டில் ஆண்டவர் தாமே நம்ம அனைவரையும், குறிப்பாக நமது சால்வேஷன் தொலைக்காட்சியை சேர்ந்த என்னுடைய ஸ்தாபகர், பொறுப்பாளர்கள், இங்கு நம்மோடு பணிபுரியவர்கள் எல்லாரையும் வந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.